11/8/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பி போர்டுக்கு பார்த்துருவோம். பி போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டபுள்ஸ் வைக்கக்குள்ள பாருங்கள், 995 அப்படியே ஒரு ஸ்டெப்பு உள்ளே நவுத்தி உள்ளே பார்த்தீங்கன்னா 599. ஸோ இப்படி காமனாக வந்துச்சுனால் இப்போ 995ங்களா, 995. ஸோ இந்த மாதிரி வரக்குள்ள இங்கே பாருங்கள், மேலே ஏற்கனவே வந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஸோ வெளி நம்பரில் அந்த மாதிரி கான்செப்ட் வரல. ஆனால் உள் நம்பரில் பாருங்கள், அதாவது டபுள்ஸ் இருக்கணும். 844ங்களா? இந்த மூணு நம்பருக்குள்ளே காமனாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போர்டு நான் நம்பருக்கு சொல்கிறேன் 844. ஏ போர்டு 8 வந்துச்சுன்னா 844. ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க, 844. ஏ டி போர்டு 8 வந்துச்சுன்னா 844 இந்த டேரக்ஷனில். அதே மாதிரி 388. ஸோ 388 அடுத்த நாளும் அதே பேட்டர்னில் வரதுனால டி போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்டுக்கு வந்து 3 வந்திருக்கணும். ஆனால் அடுத்த நாளுமே மேலே பார்த்தீங்கன்னா 844, இந்த போர்டுக்கு 8 வந்துச்சுன்னா 844. அடுத்த நாளும் அதே பேட்டர்னில் வரதுனால தான் கொண்டு வரல. 388, போர்டுக்கு 3 வந்துருந்துச்சுன்னா 388. ஸோ வராதனால அதுக்கு அடுத்த நாள் வந்திருக்கும். பார்த்திங்கன்னா 799, 799, 7 வந்துச்சுன்னா 799. இந்த நம்பர் அப்படியே திருப்பி காமிக்கிற மாதிரி தான் கணக்கு. ஸோ இந்த கணக்கு எப்படி பார்த்தீங்கன்னா 995, பி போர்டு வந்து பார்த்திங்கன்னா 5 வந்துச்சுன்னா 995, 599. இந்த மாதிரி கணக்கு வர வாய்ப்பு இருக்குது. பி போர்டு 5 ஸ்ட்ராங்காக இருக்குது. பவர் வச்சா 0. பவர் நான் ஏன் சொல்கிறேன்னா ஏற்கனவே இந்த மேல் நம்பரை நிறுத்தினாலோ கொண்டு வந்தாலோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த 7க்கு மட்டும்தான் கொண்டு வரல. 7க்கு 7 வரக்குள்ள மேலே இருக்கிற 1ஆம் நம்பர் அடுத்த நாள் வரணும். ஸோ 1ஆம் நம்பர் கொண்டு வரணும். அதை வந்து கணக்கு பிரகாரம் உள்ளே கொண்டு போயிட்டோம். சரிங்களா? அந்த 1 கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதனால தான் நம்மளுக்கு இந்த 1ஆம் நம்பரை எடுக்க மாட்டேங்கிறோம். ஆனால் அதுக்கு அடுத்த நாள் பாருங்கள், 9க்கு 4 பவர் வச்சா மேலே இருக்கிற 7க்கு பவரு 2. நான் மொதல் நாள் 2 கொடுத்து ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தேன், வராதனால அதுக்கு அடுத்த நாள் அந்த 2ஆம் நம்பர் வந்திருக்கு. ஸோ 9க்கு பவரு 4, 7க்கு பவரு 2. சிம்பிளாக கொண்டு வந்துடுறோம் போர்டு. சேம் அதே தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 4 ரிப்பீட் ஆகக்குள்ள மேலே இருக்கிற 0 அடுத்த நாள் வரணும். பவரை வச்சா 5. பி போர்டுக்கு ரெண்டே நம்பர் தான், 5 0 வரணும். ஓகேங்களா? 5 0. அப்படி பார்க்கக்குள்ள ஏ போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 வர வாய்ப்பு இருக்குது. ஸோ 4க்கு 9, 2க்கு 7. ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா 7 வரணும். ஸோ அப்படி பார்த்திங்கன்னா 70 75. ஏபிக்கு வந்து பார்த்திங்கன்னா 70 75 சிம்பிளாக கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. சி போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே பேட்டர்ன் தாங்க. மேலே பாருங்கள், 2 அடுத்த நாள் எடுத்துகிட்டு வரக்குள்ள இந்த 5ஆம் நம்பரு அடுத்த நாள். ஸோ காமனாக அதே தான். மறுபடியும் இந்த 5ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் எடுத்து வந்து சி போர்டு வைக்கக்குள்ள இந்த 4ஆம் நம்பரு சி போர்டுக்கு வரணும். சி போர்டுக்கு 4 வர வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கக்குள்ள சி போர்டுக்கு 4, அப்போ நான் 294 2 9 4. இங்கே பார்த்தீங்கன்னா 2 2 4 9, இங்கே 294. அதை அப்படியே நம்பரை அப்படியே கொண்டு வந்து இந்த நம்பரை அப்படியே கொண்டு வந்தால் 294. அப்போ சி போர்டு 4க்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ 4 வரலாம். அப்போ ஏற்கனவே நான் ஏபி வந்து 75 சொல்லிக்கிறேன் பார்த்தீங்களா. 7க்கு 2 வரலாம், இல்லைனா 2 7 வரலாம். ஏன் சொல்கிறேன்னா அங்கே மேலே பாருங்கள், 725, இங்கே 735. ஸோ இதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டு இந்த பக்கம் 422. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் பவர் வச்சு 922ன்னு வந்திருக்கும் ஏ போர்டில் பவர் வச்சு. ஸோ இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நேற்று வந்த நம்பரு 254, வந்த ரிசல்ட்டு 294. ஸோ அதே மாதிரி ஏசியில் மட்டும் ரெண்டு டைரக்ஷன்லுமே 24 24. ஸோ இப்படி இருக்கிற பட்சம் இந்த 678 இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நேற்று கொண்டு வந்திருக்கணும். வராதனால இன்றைக்கி ஒரு சான்ஸ் இருக்குது.
678. இந்த 678 காமனாக வச்சுக்கோங்க. நேற்றுக்கே வர வேண்டிய நம்பர் வரலைன்னா இன்றைக்கி ஒரு சான்ஸ் வரலாம். ஸோ இதே நம்பரு இப்போ வீக்லி சார்ட்டில் பார்ப்போம். இதே பேட்டர்னில் டெய்லி சார்ட்டு பிரகாரம் என்ன நம்பர் எடுத்துருக்குறோம்? ஏபி 75 70, சி போர்டு 4 எடுத்துருக்குறோமா, அதாவது 754. இப்போ வந்து பாருங்கள், 962க்கு ஃபுல் பவர் பார்த்தீங்கன்னா 412. ஸோ இதை காமனாக வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது 672க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா 127. அதுக்கு பி போர்டு மட்டும், அதாவது 6க்கு 1 பவரு, 7க்கு 7 ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கு. இந்த சி போர்டு நம்பரை மட்டும் பார்த்தீங்கன்னா சி போர்டு 2க்கு 7, அதாவது 672 ஏசியில் மட்டும் பவர் வச்சு 177. அப்போ இதுக்கு நேர் ஆப்போசிட் வந்து பார்த்திங்கன்னா 254. ஏன்னா பவரில் தான் கொண்டு வந்துருக்குறாங்க. ஸ்ட்ரெயிட் நம்பர் எடுத்துகிட்டு வரக்குள்ளேயே இந்த பேட்டர்னில் கொண்டு வரோம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் நம்பர் மேட்ச் ஆகிருக்கும், அதாவது 716, 706. ஸோ இப்படி வரைக்குள்ள இந்த நேர் ஆப்போசிட்டில் 226 எடுத்துகிட்டு வந்து அடுத்த வாரம் வச்சுருக்கணும். வராததுனால ஒரு வாரம் தள்ளி அடுத்த வாரம் வந்திருக்கும். ஸோ இதுதான். இதே காமனாக வச்சுக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி இந்த நம்பர் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. இந்த 254. ஸோ 254 பவர் வச்சு நம்ம எடுக்கணும். ஸோ இப்போ பார்த்துருக்கிற பேட்டர்ன் பிரகாரம் கொடுக்குறேன். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சிக்கு தனித்தனியாகவும் 3 டிஜிட்டோ பி போர்டு 5 0 கொடுத்துக்கிறேன், 5 ஸ்ட்ராங்காக இருக்குது. இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.